ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு வடைங்க. என்ன ஒரே வித்தியாசமாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த வட்டம் நம்ம சேனலில் வந்து வித்தியாசமான ரெசிபிங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முட்டைக்கோசு வடை வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு முக்கியமான ட்ரிக்கு ஒன்று இருக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசியில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து முட்டைக்கோசு வடை எப்படி செய்கிறது என்ற பற்றி நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிட்றன்னு போல் இருக்குது. அதுவும் போல் வந்து நம்ம பருப்பு வடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இதுவும் வரும். இந்த முட்டைக்கோசு வடை வந்து பருப்பு வடை எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் வரும். ஆனால் அதில் வந்து நம்ம பருப்பு, இதில் வந்து நம்ம முட்டைக்கோசை வந்து எப்படி செஞ்சால் இந்த மாதிரி வடை கிடைக்கின்றதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து முட்டைக்கோசை நான் எடுத்திருக்கேன். இந்த முட்டைக்கோசை வந்து நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் நீங்கள் வந்து சீச்சு எடுத்துக்கலாம். அந்த செய்முறையில் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வடை கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போது கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். எந்த வடையாக இருந்தாலும் கடலை மாவு இல்லாத வடையே கிடையாதுங்க. அதனால் வந்து நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நான் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் இந்த வடைக்கு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான இதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகாய் தூள் நான் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கரம் மசால் பொடி நான் எடுத்திருக்கேன். எல்லாமே என்ன அளவில் எடுத்திருக்கேன்னு நம்ம அட்டவணையில் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசை வந்து நான் இந்த மாதிரி நான் சீவி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா பூ மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே அப்படியே பார்த்தீங்கன்னா சோறு மாதிரியே இருக்கும். இப்போ முட்டைக்கோசை வந்து இந்த மாதிரி நைஸாக சீவி எடுத்துக்குங்க. இந்த பதத்தில் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து வடை நம்ம வந்து முன்னாடி ஸ்க்ரீனில் காமிச்ச மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கடலை மாவை நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். கரம் மசால் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நமக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து 1/2 கிலோ முட்டைக்கோசுக்கு இந்த அளவில் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இப்போ 1 கிலோ முட்டைக்கோசு போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருளை பூரா நீங்கள் டபுளாக ஆக்கிக்கலாம். ருசி நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் இந்த வடை வந்து உரப்பு நல்லா இருக்குன்னு நினச்சா நீங்கள் உரப்பு நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உரப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடை பதத்துக்கு நம்ம ஆமை வடை வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த கெட்டியான பதத்துக்கு இப்போ நம்ம அதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிற போகிறோம்.
நல்லா கெட்டியான பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி ஆக்கிடக்கூடாது. தண்ணி ஆக்கினீங்கன்னா முட்டைக்கோஸ் தோசையாக மாறிடும். அதனால் வந்து கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு தெரியும். இந்த பதம் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நம்ம ஸ்க்ரீனில் காமிச்ச அந்த வடை கிடைக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமான ரெசிபிங்க. இந்த செய்முறை புராணம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அட்டவணையில் நான் முட்டைக்கோஸ் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இந்த அட்டவணை பிரகாரம் நீங்கள் 1/2 கிலோ முட்டைக்கோஸுக்கு இது பூரா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் உரப்பு நல்லா இருக்குன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். நான் வந்து உரப்புமே அளவாக சேர்க்குறனால கம்மியாக சேர்த்துருக்கேன் உரப்பு. அதேமாதிரி உப்பு நான் அளவாக சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கரம் மசாலா தூள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். வாங்க இப்போ வந்து நம்ம வந்து செக்கில் ஆட்டம் சுத்தமான எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து முட்டைக்கோஸ் வடை போட்டு எடுத்துருவோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எண்ணெயில் போடும்போதே அப்படியே எடுத்து சாப்பிட்றோன்னு தோணுது. ஆனால் சாப்பிடும்போது ருசி வேறு லெவலில் இருந்துச்சுங்க. எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே வந்து நீங்கள் டக்குன்னு உங்களுக்கு வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வடை செய்யணுமா, வீட்டில் உளுந்து இல்லையா கவலைப்படாதீங்க, வீட்டில் பருப்பு இல்லையா கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு முட்டைக்கோஸ் இருந்துச்சா, இந்த 1/2 கிலோ முட்டைக்கோஸுக்கு நாங்கள் வந்து ஒரு 6-7 பேர் சாப்பிட்டோம். அதனால் வந்து ஒரே ஒரு முட்டைக்கோஸ் இருந்துச்சா, கொஞ்சம் கடல மாவு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சா, உடனே பிசைஞ்சு போட்டு இந்த மாதிரி போட்டு வடையை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. முட்டைக்கோஸ் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைகள் கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து ஈஸியான ஒரு ரெசிபிங்க. ரொம்ப செலவே கிடையாது. இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இந்த முட்டைக்கோஸ் வடை. நீங்கள் வாழைக்காய் தேடி அலையணும்னு அவசியம் கிடையாது, உருளைக்கிழங்கு தேடி அலையணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் நீங்கள் வந்து சமையலுக்கு பொரிக்கிறதுக்கு முட்டைக்கோஸ் வச்சுருப்பீங்க. அதை டக்குன்னு வடையாக மாற்றிட்டோம்னா வேறு மாதிரி வேறு ரெசிபியாக மாறிடும். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பொன்னிறமாக பொரித்து எடுத்துருக்கோம். அப்படியே இது முட்டைக்கோஸ் வடையா இல்லை தங்க கட்டியானே தெரியலங்க, அப்படி இருக்குது. உண்மையிலே வேறு லெவலுங்க. நல்லா பொரிஞ்சு வருது.
இதை பொரிச்சு எடுக்கும்போது எனக்கே டவுட் இருந்துச்சுங்க, இது தங்க கட்டி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது அந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆமாம், முட்டைக்கோஸ் வடையா தங்க கட்டியானே தெரியலங்க, அப்படி இருக்குது. இதில் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ முட்டைக்கோஸுக்கு உண்டான வடைக்கு 1/2 லிட்டரு செக்கில் ஆட்டின சுத்தமாக நல்லெண்ணெய் நான் ஊற்றியிருந்தேன். ஆனால் இந்த வடையை சுட்டு எடுக்கும்போது எண்ணெய் குடிக்கவே இல்லைங்க. நான் ஊற்றின 1/2 லிட்டர் எண்ணெய் அப்படியே இருக்குது. பார்க்குறீங்க, நீங்கள் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 1/2 லிட்டர் எண்ணெய் நான் ஊற்றுனது அப்படியே இருக்குங்க. எண்ணெய் குறையவே இல்லைங்க. இந்த வடையை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் குடிக்காது. பச்சி வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்கும். மிச்ச வடைகள் உளுந்த வடை எண்ணெய் அதிகமாக குடிக்கும். ஆனால் இந்த வடை வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காதுங்க. இதுதாங்க ஒரு முக்கியமான ரகசியம். உங்களுக்கு எண்ணெய் முழு எண்ணெய் அப்படியே இருக்குங்க. இந்த பதத்தில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்காத ஒரு பலகாரம்னா அது வந்து முட்டைக்கோஸ் வடை தாங்க. நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள், ருசி வேறு லெவலில் இருக்கும் என்று சொல்லி மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
KG media 7 village kitchen. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.